இன்றைக்கி இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி சிம்பிளான அதே போல் டேஸ்டியான chutney ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே இந்த chutney ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இது இட்லியை விட தோசைக்கு அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேன் ஹீட் பண்ணி அதில் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணினது அஞ்சு சேர்த்துக்கோங்க மீடியம் சைஸில். தக்காளி மீடியம் சைஸில் மூணு சேர்த்துக்கோங்க. தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டையும் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா கலர் மாதிரி வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் தக்காளியும் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. கலர் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் பாருங்கள், அந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கங்க. மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறம் ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அரை கப்புலேருந்து முக்கால் கப் வரைக்கும் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா மூணு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய் தூள். நீங்கள் மிளகாய் தூளுக்கு பதிலாக மிளகாய் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாரிங்க. ஒரே டைமில் நிறைய தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா பொட்டுக்கடலை சரியாக அரைப்படாது. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. திக்காக வேணும்னாலும் வச்சுக்கலாம், தண்ணியாக வேணும்னாலும் வச்சுக்கலாம். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். நான் இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுருக்கேன். உப்பு பத்தலை அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. புளிப்பெல்லாம் போதும், புளியெல்லாம் சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு தக்காளி வேணும்னா ரெண்டு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம், மற்றபடி புளியெல்லாம் தேவையில்லை. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, மூணு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை தாளித்து இதில் சேர்த்திங்க அப்படின்னா தாளிப்பும் ரெடி ஆகிடும். chutney உண்மையிலுமே சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த chutney வந்து இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் கோதுமை தோசைக்கும் நல்லாயிருக்கும், வடைக்கும் நல்லாயிருக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுபோல் chutney ரெசிபிஸ் நம்ம சேனலில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த chutney ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மறந்துடாமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.